வணக்கம் நண்பர்களே, நான் Dr Loganathan Bhavani யிலிருந்து. சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய வியாதி அப்படின்னு பல பேரும் சொல்கிறோம். அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்தால் குழந்தைகளுக்கு வந்து சர்க்கரை வருது அப்படிங்கிறதும் பல பேருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் ஜெனட்டிக்காக இது ஹண்ட்ரட் பர்சன்ட் தொடர்புடையதா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சில ஜீன் வழியாக அது பரவக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்னமும் பர்டிகுலராக இந்த ஜீன் தான் இந்த சுகர் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு இதை கண்டுபிடிக்கலை. டயபெட்டிஸ் பொறுத்த வரைக்கும் type one diabetes, type two diabetes இரண்டு வகையான சர்க்கரை வியாதிகளை சொல்கிறாங்க. அதாவது type 1 diabetes அப்படிங்கிறது குழந்தைகளில், இளம் குழந்தைகளிலும் பதின் வயது குழந்தைகளுக்கும் வரக்கூடிய சர்க்கரை வியாதி தான் type 1 diabetes அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்களே உடம்புல இல்லாமல் போகிறது தான் அந்த type 1 diabetes காரணம். அதனால் அந்த டைப் ஒன் டயபெட்டிஸ்க்கு இன்சுலின் தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும், மருந்து மாத்திரைகள் உபயோகப்படாது. ஸோ இந்த type 1 diabetes அப்படிங்கிறது ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என்று சொல்லக்கூடிய நம்ம உடம்பே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்களுக்கு எதிராக ஆன்டிபயோட்டிக்ஸ் உண்டாக்கி அதன் மூலமாக டேமேஜ் பண்ணுறது, அதாவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ். அதனால் டயபெட்டிஸ் வரலாம். சில சமயம் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சுற்றுச்சூழல்னால் வரலாம். சில சமயம் சில வைரஸ்னால் கூட இந்த மாதிரியான type 1 diabetes வரலாம். சரி, அது ஓகே. type 1 diabetes ஒருத்தருக்கு இருந்தால் அவங்க குழந்தைகளுக்கு மறுபடியும் டயபெட்டிஸ் வருமா அப்படின்னு பல ஆராய்ச்சிகள், பல ஸ்டடீஸ் எல்லாம் பண்ணுறது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, type 1 diabetes இருக்கக்கூடிய அம்மாவுக்கு பெறக்கூடிய குழந்தைகள் ஆறு சதவீதம் குழந்தைகளுக்கு இதே மாதிரி டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் type 1 diabetes இருக்கக்கூடிய அப்பாக்களுக்கு பெறக்கூடிய குழந்தைகள் நான்கு பர்சன்ட் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி சுகர் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு நாலு பர்சன்ட், அம்மாவுக்கு இருந்துச்சுன்னா ஆறு பர்சன்ட். சப்போஸ் அப்பா அம்மா ரெண்டு பேருமே டைப் ஒன் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் பெறக்கூடிய குழந்தை பத்து பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. நூறு பேருக்கு அப்படி இருந்தாங்கன்னா பத்து பேருக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ type 1 diabetes அப்படிங்கிறது ஜெனட்டிக், அதாவது பரம்பரையாக வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ரெண்டு பேருமே சுகர் இருக்கிற பேஷண்டாக இருந்தாலும் கூட பத்து பர்சன்ட் குழந்தைகளுக்கு தான் வரும், தொண்ணூறு பர்சன்ட் குழந்தைகள் தப்பிச்சிருவாங்க. இது டைப் ஒன் பொறுத்த வரைக்கும். type 2 diabetes அப்படிங்கிறது என்னென்னா, நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள்னால சரியாக எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, உடம்பு உடல் பருமன் அதிகமாக இருக்குது, ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாங்க, அல்லது அதிகமாக சாப்பிட்றாங்க. இதன் மூலமாக உள்ளுக்குள்ள இன்புட் அதிகமாகுது. அதனால் இன்சுலின் சுரப்பு பத்த மாட்டேங்குது. நிறைய சுரந்து சுரந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அளவுக்கு அதை செலவு பண்ணிறதுனால சுரக்கூடிய இன்சுலின் அளவு பத்த மாட்டேங்குது. அப்படிங்கிறனால வரக்கூடிய போதாக்குறையினால் வரக்கூடியது, பற்றாக்குறையினால் வரக்கூடியது type 2 diabetes அப்படின்னு சொல்லலாம். ஸோ type 2 diabetes வந்த பேஷண்ட்டுக்கு அவங்க குழந்தைகளுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவுக்கு சுகர் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நாற்பது வருடங்கள் ஐம்பது வருடத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய குழந்தைகளுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஐம்பது பர்சன்ட் இருக்குது. அம்மாவுக்கு சுகர் இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் குழந்தைகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது அவங்க குழந்தைகளுக்கு வர்றதுக்கு. ஸோ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சுகர் இருந்துச்சுன்னா செவன்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது அவங்க குழந்தைகளுக்கு வர்றதுக்கு. ஸோ அதனால் அம்மாவுக்கு சுகர் இருந்தாலோ அப்பாவுக்கு சுகர் இருந்தாலோ, அதாவது type two diabetes என்று சொல்லக்கூடிய நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு பிறகு வயதுக்கு வரக்கூடிய சுகர் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இருந்தால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அட்லீஸ்ட் வருடத்துக்கு ஒரு முறையில் இரண்டு முறையாவது சுகர் செக் பண்ணிக்கணும். சுகர் செக் பண்ணுறது அப்படிங்கிறது ஃபாஸ்டிங் சுகர், சாப்பிட்டு இரண்டு மணி நேரங்களுக்கு கழித்து எடுக்கக்கூடிய சுகர், இந்த ரெண்டு சுகர் டெஸ்ட்டும் பண்ணணும். அதே போல் பேசல் இன்சுலின் லெவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வெறும் வயிற்றில் உடம்புல எவ்வளோ இன்சுலின் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இதெல்லாத்தையும் வச்சு தான் அவங்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். ஹெச்பிஏ ஒன் சி அப்படிங்கிறது ஆறு வார சுகரோட ஆவரேஜ். ஸோ இதெல்லாம் பார்த்து சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சிட்டா அந்த சுகர் வந்து அதிகமாகாமலும் நம்ம உடம்புல இருக்கிற மற்ற உறுப்புகளை டேமேஜ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதனால் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ சுகர் இருந்தால் நீங்கள் கவனமாக இருக்கணும். கட்டாயம் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்களோட சுகர் லெவலை செக் பண்ணிக்கணும். ஏன்னா type two diabetes அப்படிங்கிறது பரம்பரையாக வரக்கூடிய வாய்ப்பு நாற்பதுலேருந்து எழுபது சதவீதம் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயம் நிறைய பேரை சேரட்டும். நன்றி, வணக்கம்.